ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
மனுஷனுடைய ஆயுசு அதிகம். அப்ப பார்க்கும்போது மனுஷனை அமரன்னு தோணும் கொசுவு, அன்றாடம் தோன்றி மறைஞ்சுடுற கொசுவுக்கு பல நூறு வருஷம் இருப்பா என்று நினைச்சு நம்மளை பார்த்து தோணும். அதுபோலதான் நம்முடைய ஆயுச நினைக்கும் போது தேவர்களை அமரர்கள் நினைக்கிறோமே தவிர தேவர்களுக்கும் மறைவு உண்டு, பிரம்மலோகத்துக்கும் நாசம் உண்டு. அதனால பிரத்யட்சத்தை நம்பாதே என்பதற்கு எந்த ஒரு தற்காலிகம் அப்படிங்கிற காரணத்தை சொன்னோமோ அது சொர்க்கம் வரையிலும் பிரம்மலோகம் வரையிலும் கூட தற்காலிகமா இருக்கிறதுனாலே நம்பவே நம்பாதே. எது சாஸ்வதம் என்றால் பரமபதம் தான் சாஸ்வதம். தற்காலிகமானதை நம்பக்கூடாது. இது தற்காலிகம்னு நிரூபிச்சு விட்டார். இப்ப பிரத்யட்சங்கிறது பிரமாணம் தற்காலிகமா இருக்கிறதுனாலேயே பிரம்மலோகம் வரையிலும் பிரத்யட்சம் அப்படிங்கிற பிரமாணத்தோட இந்த மின்னுருவாய் முன்னுருவில் அப்படிங்கிற இந்த சொல்லு எதிரில் தெரிகிற இந்த உலகம் தவிர இந்த உலகம் மட்டுமின்றி பிரம்மலோகம் வரையிலும் எல்லாமே மின்னுருவாகாய் தற்காலிகம் என்று தள்ளிவிட்டார். அதற்கு மேல் நித்தியமான பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும். உபனிஷத்து வேதமே சொல்றது, பரீட்சை லோகான் கர்மஜிதான் பிராமணோ நிர்வேதமாஜான் நாஸ்த கிருத கிருதேன என்று எல்லாவற்றையும் விவேகத்தினால பரீட்சை பண்ணி பார்த்து இதெல்லாம் தற்காலிகம், இதெல்லாம் தற்காலிகம், எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நம்பத்தக்கதில்லை என்று இது எல்லாத்தையும் தள்ளிவிட்டு சாஸ்வதமான மோட்சத்தை அடையணும் என்கின்ற விவேகம் வரணும் என்று சொல்லிட்டே, அது எப்படி விவேகம்? யாருக்கும் அந்த விவேகம் வரலையே. அதை எடுத்து காட்டுறதுக்காக தான் சாஸ்திரம். பிரத்யட்சத்தை நம்பாதே, அடுத்த பிரமாணம் சாஸ்திரம். சாஸ்திரம்ங்கிற பிரமாணம் நமக்கு கண்ணுக்கு நேர தெரியாத விஷயத்தை சொல்லுவதற்காகத்தான் வந்தது. கண்ணுக்கு நேர தெரியறத கண்ணாலேயே பார்த்துடலாம் இல்லையா? அதுக்கு சாஸ்திரம் தேவை. இதோ யானை வருது, யானை வருது, யானை வருது அப்படின்னது சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, பிரத்யட்சமாவே தெரியறது. எது நமக்கு கண்ணுக்கு தெரியாததோ அதைத்தான் நாம் சாஸ்திரத்தால தெரிஞ்சுக்கணும்.
கண்ணுக்கு தெரியாதது எது அப்படின்னால் பரமாத்மா. உலகம்தான் கண்ணுக்கு நேர தெரியறது, பரமாத்மா தானே கண்ணுக்கு நேர தெரியறது இல்லை. தெரிஞ்சா என்ன, அவர் உலகத்துல ஒரு பொருள் ஆயிடுவார். கண்ணுக்கு நேர தெரிஞ்சா அவரும் உலகத்துல ஒரு பொருள் தானே. கண்ணுக்கு நேர தெரியாம இருக்கிறதுனால்தான் பரமாத்மா. அந்த பரமாத்மாவை தெரிஞ்சுக்கணுமானால் அது சாஸ்திரத்தால தான் தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரம் அடுத்த வாக்கியம் வேதம் நான்காகாயி. சாஸ்திரம் சதசித்த பிரமாணமா இருக்கக்கூடிய வேதம் நான்கு. ருக்கு, யஜு, சாமம், அதர்வணம் என்கின்ற நான்கு வேதமே நமக்கு பிரமாணம். நான்கு வேதத்தினுடையுமே லட்சியம் வேதாத் சாஸ்திரம் பரம் நாஸ்தி நதெய்வம் கேசவாத் பரம் சத்தியம் சத்தியம் புனஸ்ருத்தியம் உத்ரத்ய புஜமுச்சியதே என்று சொல்றபடி வேதத்தை காட்டிலும் உயர்ந்த பிரமாணம் இல்லை. அந்த வேதம் எதை சொல்றதுன்னால் கேசவனை காட்டிலும் பரதத்துவம் இல்லை என்று அந்த வேதம் சொல்லுகிறது. அந்த கேசவன் என்கின்ற ஸ்ரீமன் நாராயணன் பரவாசுதேவன் பரமாத்மா நம்ம கண்ணெதிரில் தெரியாததுனாலே சாஸ்திரத்தினால்தான் தெரிந்து கொள்ள வேணும். இப்படி ஒரு குருவை ஆசிரியித்து நாம் அந்த பகவத் விஷயங்களை கேட்க இல்லாத போனால் கோடி பேர்கள் கோடி ஜென்மா எடுத்தாலும் தெரியாது. உலகம் எல்லாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியாது? படிச்சவாளுக்கு தான் உலகம் தெரியாது, தெரிகிறதா? முட்டாளுக்கும் உலகம் தெரியாது. ஆனால் பரமாத்ம ஸ்வரூபம் மட்டிலும் யார் பிரம்ம வித்தியை கேட்கிறாளோ அவளுக்குத்தான் புரியும். பிரம்ம வித்தியை நமக்கு உபதேசிக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியனை அணுகணும். அணுகணுங்கிற புத்தி எப்படி வரும்னா தானே வரும். ஏன் வரும்னா அதுக்குதான் முன்னுருவில் மின்னுருவாகாயே. உலக வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இது அனித்தியம் அப்படின்னு பார்த்தாலே தெரிகிறது. இந்த தற்காலிகமான ஒரு சுகத்துக்காவா இவ்வளவு பாடுபட்டோம், ஜன்மா பூரா பாடுபட்டோம், ஒரு தற்காலிகமான சுகத்துக்காவா? ச்சே, இது வேண்டாம், ஒரு நித்தியமான பதத்தை அடைவோம் என்று தனக்குத்தானே தெரியும் பொழுது அதுக்கு என்ன வழி அப்படின்னு தோணும். என்ன வழின்னு தோணித்தானால் அந்த வழி காற்றவரை தானே ஆசிரியிக்கணும்னு தோணும். அது வரையிலும் பக்கத்து வீட்டிலேயே ஒரு ஞானி இருந்தா கூட சண்டை போட தோணுமே தவிர சேவிக்கணும்னு தோணும், பொறாமப்படுவோமே தவிர சேவிக்கணும்னு தோணாது.
பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சண்முகரின் பங்குனி உத்திர திருவிழாவில் உங்களை நேரலையில் சந்தித்தும், அடுத்தபடியாக குளத்தூர் குருவனைந்த முருகன் கோயிலின் கும்பாபிஷேகத்தையும் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் நலம் பெறவாகவும் உங்கள் வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களுக்காக வேண்டிக் கொண்டு இந்த சிறிய பிரார்த்தனையை உங்களுக்கு நேரலையில் உங்களுக்கு அனை நேரலையில் உங்களுக்கு காண்பித்ததற்காக அதை பார்வையாளர்கள் அனைவருக்கும் அவர்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கவும் குடும்பம் சிறக்கவும் எல்லாம் வல்ல சண்முகரை வேண்டிக் கொண்டு இந்த பகுதியில் முடித்துக்கொண்டு மீண்டும் நாளை அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமனார் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.